இன்றைக்கு பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டிருக்கக்கூடிய பல்லாவரம் பகுதியில இந்த தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் கிட்டத்தட்ட ஒரு 7 கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒன்று, பல்லாவரம் மற்றும் கீழ்கட்டளை பகுதியிலே இன்றைக்கு மாண்புமிகு இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கொண்டு வரப்பட்ட அம்மா உணவகம். அந்த அம்மா உணவகம் யாருக்காக கொண்டு வரப்பட்டார்கள்? ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள், பாட்டாளி மக்கள், வறுமை கோட்டிருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய அன்றாடம் கூலி வேலைக்கு செய்யக்கூடிய மக்கள் அவர்கள் உணவருந்த வேண்டும் என்பதற்காக 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி, 3 ரூபாய்க்கு சாம்பார் சாதம், தயிர் சாதம், 3 ரூபாய்க்கு சப்பாத்தி என்று 3 வேளையும் பசிப்பிடியை போக்கணும் என்று சொன்னா 3 வேளையும் 19 ரூபாய் இருந்தாலே 3 வேளையும் பசிப்பிடியை போக்கக்கூடிய உலகத்திலே ஒரு தலைவர் இருந்தார் என்று சொன்னால் அது இதய டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா தான். அப்படிப்பட்ட உன்னத திட்டத்தை இன்றைக்கு நசுக்கக்கூடிய வகையில இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய விடியாத அரசு அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அம்மா உணவகங்களை, தரமான அம்மா உணவகங்களாக இருந்த அம்மா உணவகங்களை இன்றைக்கு தரமற்றிருக்கக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு ஏற்படுத்திருக்கார் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய அரசியல் காழ்ப்புணர்ச்சி. அம்மா பேரில் இயங்கக்கூடிய ஒரு அம்மா உணவகம் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு அந்த அம்மா உணவகத்துல தரமான பொருட்கள், ஒரு மளிகை பொருட்கள் என்று சொன்னால் அந்த மளிகை பொருட்களை தரமாக இன்றைக்கு வழங்கப்படுவதில்லை. உள்ள இருக்கக்கூடிய அந்த ஏதாவது ஒரு அத்தியாவசிய பொருட்களாக இருக்கட்டும், அது கிரைண்டரா இருக்கட்டும், ஏதாவது மற்ற பொருட்களாக இருந்தாலும் சரி, அதை கவனிப்பார் கிடையாது. ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அம்மா உணவுல அப்படிப்பட்ட ஒரு சீர்கேடு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்லாவரம் கீழ்கட்டல் இருக்கக்கூடிய 2 அம்மா உணவகங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 500க்கும் மேற்பட்டவர்கள் சாப்பிட்டு இருந்த அந்த அம்மா உணவகத்துல இன்றைக்கு ஒரு 100க்கும் குறைவானவர்கள் இன்றைக்கு சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு சொன்னா அதை கண்டித்துத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். அந்த ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துகின்ற அம்மா உணவகத்துல தரமான உணவை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். அதே போல பல்லாவரம் மண்டலம் 2ல அனைத்து பூங்காக்களும் இன்னைக்கு தரம், அதாவது சீரா இருந்துச்சு. அம்மாவுடைய ஆட்சி காலம், மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பூங்காக்கள் எல்லாம் ஒரு ஜம்முன்னு ஜொலிச்சுது. சொன்னாரு அண்ணா மாண்புமிகு அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் சிட்டப்பாத்திர அண்ணன் கூட சொன்னாங்க. இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெருநகர chennai மாநகராட்சியை அன்றைக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இந்திய ஆசிய கண்டத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாநகராட்சியாக, பெருநகர மாநகராட்சியாக உருவாக்குகின்ற பொழுது கிட்டத்தட்ட ஊராட்சி பகுதிகள், பேரூராட்சி பகுதிகள், நகராட்சி பகுதிகள் எல்லாம் ஒருங்கிணைத்து 174 சதுர கிலோமீட்டர் இருந்த chennai மாநகராட்சியை 155 கிட்டத்தட்ட வார்டுகளாக இருந்த அந்த மாநகராட்சியை 324 சதுர கிலோமீட்டராக உருவாக்கி அந்த பரத்தை எல்லாம் உருவாக்கி கிட்டத்தட்ட 200 வார்டுகளாகவும் 15 மண்டலாகவும் உருவாக்கி தந்த பெருமைக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதை சொல்வதற்கு காரணம், அன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த பெருநகர chennai மாநகராட்சி உருவாக்குகின்ற பொழுது பல கிராம பகுதிகளில் அன்னைக்கு ஃபண்டிங் இருக்காது, கிராம ஊராட்சியில ஃபண்டிங் இருக்காது.
chennai மாநகராட்சி ஒட்டியே இருக்கும், கிராம ஊராட்சி இருக்கும், பேரூராட்சி இருக்கும், நகராட்சி இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஊராட்சிகள், பேரூராட்சிகள், மாநகராட்சி எல்லாம் எல்லாருமே நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய பாதாள சாக்கடை திட்டம், அதே போல மெட்ரோ வாட்டர் திட்டம், இப்படி சாலைகள், தெருவிளக்குகள் எல்லாமே கிடைக்கணும் என்பதற்காக தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 174 சதுர கிலோமீட்டராக இருந்த chennai மாநகராட்சியை இன்றைக்கு 324 சதுர கிலோமீட்டராக இன்னைக்கு புரட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு மாநகராட்சியை உருவாக்கி தந்தார்கள். அதை சொல்வதற்கு காரணம், அன்றைக்கு ஒரு தரமான மாநகராட்சியை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் உருவாக்கி இன்றைக்கு ஒரு வரலாறு படைத்திருக்கின்றார்கள். இன்னைக்கு என்னன்னு சொன்னா, இன்னைக்கு இந்த தாம்பரம் மாநகராட்சி இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க. தாம்பரம் மாநகராட்சியில நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி கூட சேர்த்து இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க. ஆனால் அப்படி உருவாக்கியது மட்டும் போதாது, அந்த பகுதியில அது ஊராட்சி பகுதியை இணைத்திருந்தால், பேரூராட்சி பகுதியை இணைத்திருந்தால், நகராட்சி பகுதியை இணைத்திருந்தால், மாநகராட்சியில் ஏற்கனவே நீங்க மாநகராட்சிக்கு என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குதோ, அது பாதாள சாக்கடை திட்டம், அதே போல மெட்ரோ வாட்டர் திட்டம், சாலைகள், தெருவிளக்குகள், பூங்காக்கள் போன்ற அடிப்படை தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவது இந்த அரசினுடைய கடமை. ஒரு மாநகராட்சி என்று அறிவித்தால் மட்டும் போதாது, அதை மாநகராட்சி என்று அறிவித்து விட்டு ஏற்கனவே பழைய குடி கதவு தேடு என்ற கடையில ஊராட்சியாகவும் பேரூராட்சியாகவும் நகராட்சியாக இருக்கின்ற பொழுது அந்த மக்கள் எப்படி பயன்படுத்தினார்களோ அதை மட்டும்தான் பயன்படுத்தினார் ஒழிய அவருக்கு இந்த ஒரு அடிப்படை தேவை நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் என்னடா நிலைமைன்னு சொன்னா, கழிவுநீர் அண்டர்கிரவுண்ட் டிரைனேஜ் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய யூஜிடி திட்டத்துக்கும் மெட்ரோ வாட்டர் கனெக்ஷனுக்கும் இன்னைக்கு அவன் பயன்படுத்தவே இல்லை. அதாவது வீடுகளுக்கு அந்த இணைப்பே கிடையாது. ஆனால் அப்படி இணைப்பே இல்லாத காரணத்தினால அவங்களுக்கு அந்த டாக்ஸை கட்டணும். அப்படி டாக்ஸ் கட்டணும்னு சொன்னா அவன் பயன்படுத்தினா போதும், அந்த யூஜிடி கனெக்ஷன் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, மெட்ரோட கனெக்ஷன் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அந்த டாக்ஸ் கட்டலாம். ஆனா அந்த ரெண்டு கனெக்ஷனே இல்லாம இன்னைக்கு இப்ப டாக்ஸ் கட்டணும்னு சொன்னா எப்படி அந்த பொதுமக்கள், அந்த கன்சூமர் எப்படி ஒத்துக்குவாங்க? இதை கண்டிச்சு தான் இந்த ஆர்ப்பாட்டம். அது டாக்ஸ். டாக்ஸ் சொன்னா வீட்டு வரியை வந்து கண்டமேனிக்கு ஒரு வரைமுறையே கிடையாது. ஒரு வரைமுறையே இல்லாம இன்னைக்கு வந்து டாக்ஸ் உயர்த்திருக்காங்கன்னு சொன்னால் மாநகராட்சியாக அறிவிச்சிட்டாங்க. அந்த மாநகராட்சியுடைய ஸ்பெசிலிட்டிஸ் கிடையாது. ஆனா டாக்ஸ் மட்டும் மாநகராட்சி என்ன கட்டினாலும் அது கட்டணும்னு சொன்னா இது எந்த விதத்தில் நியாயம்? இதைத்தான் கண்டிக்கிறோம். அது மட்டுமல்ல, கீழ்கட்டல பெரிய ஏரி, அதே போல பல்லாவரம் அந்த ராயப்பேட்டை ஏரி, மிகப்பெரிய ஏரி, ரெண்டு பேரு. அந்த ரெண்டு ஏரியை புரட்சி தலைவி அம்மாவோட அரசை வழிநடத்திய மாண்புமிகு edapadiyar அவர்கள் கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாய், எத்தனை கோடி? 16 கோடி ரூபாய் கொடுத்து அந்த ஏரியை மேம்படுத்த வேண்டும், கரையை பலப்படுத்தணும், அதை ஆயப்படுத்தணும்னு சொல்லிட்டு மிக பிரம்மாண்டமாக அந்த ரெண்டு ஏரியை உருவாக்கினாரு. அந்த சிட்லப்பாக்கத்தான ஏரியை கூட, அந்த சிட்லப்பாக்க ஏரியை கூட மிக பிரம்மாண்ட வகையில் அது ஏரி மேம்படுத்தினார். ஆனால் இந்த ரெண்டு ஏரி, இந்த பகுதிக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஏரியை 16 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாண்புமிகு edapadiyar அவர்கள் மேம்படுத்தியும் இன்னைக்கு என்னடா நிலைமைன்னு சொன்னா, இந்த அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் சிஸ்டத்துக்காக பதிக்கப்படுகின்ற அந்த அந்த கால்வா, அந்த கால்வாயில இன்னைக்கு சீரா இல்லாததுனால அதுலெல்லாம் ஒழுகல் ஏற்பட்டு அந்த கழிவு நீரெல்லாம் இந்த ரெண்டு ஏரியிலே கலந்து மாசு ஏற்பட்டு நிலத்தடி நீர் ஒரு பக்கம் கெட்டு போச்சு. அடுத்தது சுற்றுச்சூழல் இருக்கு பாதிக்கப்படுகிறது. இதை கண்டிச்சு தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும், நான் கூட ரோட்ல வர சொல்ல சில பார்த்தா நாங்க கார்ல தான் நாங்க வந்து வந்தோம். வர சொல்ல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் என்னடா நிலைமைன்னு சொன்னா, அதே ஒரு பக்கம் நாய்கள், தெருநாய்கள், அது பிறகு கால்நடைகள் எங்க பார்த்தாலும் திரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை கட்டுப்படுத்தணும். ஒரு அரசு என்று சொன்னால் அந்த அரசு பொதுமக்களுக்கு தேவையான என்ன வசதியோ அதை செஞ்சு தரது இந்த அரசுடைய கடமை. ஆனா அந்த கடமையிலிருந்து இங்க நின்று போச்சு. அன்றைக்கு புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை வழிநடத்திய மாண்புமிகு எடப்பாடி ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், அந்த திட்டங்களுக்கான பெயர் பலகை வைக்கிறாங்க. அந்த திட்டங்களுக்கான பெயர் பலகை வைக்கின்ற பொழுது பெயர் பலகை கல்வெட்டுல வைப்பாங்க. இன்னைக்கு என்ன நினைக்கிறான்னு சொன்னா, சொல்லுவாங்க கிராமத்துல சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றுன்னு சொல்லிட்டு. ஒன்றை மட்டும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னைக்கு இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை வழிநடத்திய மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வருவார். 2026 எழுதி வச்சுங்க, மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வருவார். அது எந்த வித சந்தேகமும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த பெயர் பலகை மறைக்கிறான், கல்வெட்டை மறைச்சிடறான். இந்த கல்வெட்டை மறைக்கிறதுனாலயோ பெயர் பலகை மறைக்கிறதுனாலோ அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை ஒருபோதும் உங்களால மறைக்க முடியாது. இங்க கூட வருஷத்துல பார்த்தோம், பல்லாவரத்துல மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பாலம், வண்டலூர்ல ஒரு பிரம்மாண்டமான பாலம், கீழ்கடல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பாலம் யாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது? மாண்புமிகு அண்ணன் edapadiyar ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? இந்த ஆட்சியில் என்ன செஞ்சிருக்கீங்க? நான் சொன்ன இத்தனை காலம் தணிக்கை செய்யப்படாத டாக்ஸி அசஸ்மெண்ட், ஈஜுடிக்கு டாக்ஸ், இது மாதிரி பல்வேறு 16 கோடி ரூபாய் மேம்படுத்தப்பட்ட 2 ஏரியை நீங்க நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. பூங்காக்கள் என்னென்ன நிலைமைன்னு சொன்னா, இன்னைக்கு அந்த பூங்காக்களை பராமரிப்பு இல்லாத கிடக்கிறதுனால போதை ஆசாமிகள், இன்னைக்கு போதை ஆசாமிகள் அந்த பூங்காக்களில அவங்களுக்கு சாதகமான இதெல்லாம் செய்வதற்கு இந்த பூங்காக்களை இன்னைக்கு பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் இந்த அரசு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இதுக்கு tamilnadu டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் இன்றைக்கு அடிப்படை தேவைகளை செய்து தர வேண்டிய கடமை இந்த அரசுக்கு இருக்கிறது. அந்த கடமையை செய்தாங்களா? ஒரு போதும் கிடையாது. புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை வழிநடத்திய மாண்புமிகு edapadiyar என்னென்ன திட்டங்கள், ஒரே வருஷத்துல 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்த பெருமைக்கு சொந்தக்காரர் மாண்புமிகு edapadiyar. நான் சொல்ல மார்த்தட்டி சொல்லலாம், கிட்டத்தட்ட 8 சட்டக்கல்லூரிகளை கொண்டு வந்தவர். இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான இன்னைக்கு கால்நடை இன்னைக்கு பூங்காவை தலைவாசல chennai மாவட்டத்தில் ஒரு பிரம்மாண்டமாக கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னால் ஒரு வரலாறு, மிகப்பெரிய வரலாறு. அது மட்டும் இல்லைங்க, ஏழை மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மினி கிளினிக், அம்மா மினி கிளினிக் 2000 மினி கிளினிக் கொண்டு வந்தார். இந்த 2000 மினி கிளினிக் எனக்கு நிலைமை என்ன? சுத்தமா கிடையாது.
சுத்தமா கிடையாது. கொரோனா காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 9 மாதங்கள் அம்மா உணவகங்கள்ல கிட்டத்தட்ட 3 வரையும் இந்த 9 மாதங்களுக்கு பணமே வாங்கப்படாமல் 9 மாதங்களுக்கு உணவு தந்த பெருமைக்கு சொந்தக்காரர் மாண்புமிகு அண்ணன் edapadiyar. நாட்டு மக்கள் எண்ணி பாக்குறாங்க. அந்த புண்ணியமா எடப்பாடி ஆட்சி காலத்துல உங்களுக்கு 2500 ரூபாய் கொடுத்தாரு, கொரோனா காலத்துல 1000 ரூபாய் கொடுத்தாரு. கொரோனா காலத்துல அம்மா உணவகத்துல 9 மாசத்துக்கு பணமே வாங்காம 3 வேளையும் அம்மா உணவகத்துல நாங்க சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி ஆளுகின்ற இந்த விடியாத ஆட்சி என்ன திட்டத்தை நீங்க கொண்டு வந்தீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எங்களுடைய திட்டம் என்னடான்னு சொன்னா, இன்னைக்கு வீட்டு வரி உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு, கரண்ட் பில் உயர்ந்து போச்சு, பால் விலை உயர்ந்து போச்சு, பஸ் கட்டணம் உயர்ந்து போச்சு. இதுதான் இந்த ஆட்சியாளருடைய சாதனைகளை ஒழிய மக்கள் எண்ணி பார்க்கணும். நீங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியவர்கள், வியாபார பெருங்குடிகள் நீங்க எண்ணி பார்க்கணும். அம்மாவுடைய ஆட்சி காலம், அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலம் 19 ஆண்டுகள் எந்த ஏதாச்சும் வந்து வீட்டு வரி உயர்த்திருப்பாங்களா? சொத்து வரி உயர்த்திருப்பாங்களா? ஒண்ணுமே கிடையாது. 19 ஆண்டுகள் இன்னைக்கு தமிழகத்தில் சுதந்திர இந்தியாவிற்கு பின்னால் 31 ஆண்டுகள் ஆண்ட இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாட்டு மக்களுக்காக பல திட்டங்களை கொடுத்த இயக்கம். இன்னைக்கு நாங்க சொல்றோம், இப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் நாங்க செஞ்சோம். அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தாங்க. இன்னைக்கு அதே போல எடப்பாடி சாதாரணமான விஷயம் இல்லைங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த 2000 மினி கிளினிக்ல நாங்களாம் கூட என்னுடைய சட்டமன்ற தொகுதியில 15 அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம். அந்த ஒவ்வொரு மினி கிளினிக்லையும் பாத்தீங்கன்னா ஒரு டாக்டர், ஒரு நர்சஸ், அதே போல 2 அது உதவியாளர்கள் இருப்பாங்க. 4 பேர். காலையில 7 மணிக்கு தொடங்கினாலும் 1 மணி இருக்கும். அதுக்கப்புறம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஷிஃப்ட் முடிஞ்சிடும். மறுபடியும் ஒரு 3 to 4 மணிக்கு தொடங்கினாலும் நைட் 7 மணி 8 மணி வரைக்கும் போயிட்டு இருக்கும். எல்லா தாய்மாரும் வருவாங்க, பணம் இல்லாம காசே இல்லாம வருவாங்க. சுகர் பேஷண்ட், பிபி பேஷண்ட், இன்னும் பொதுவான ஒரு ஒரு தலைவலிக்கு வருவாங்க, ஒரு ஜுரத்துக்கு வருவாங்க. நீங்க அவங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல 3ல் 1 பங்கு டாக்டர் வீட்டுக்கு கொடுக்கணும். அதையெல்லாம் மிச்சப்படுகின்ற வகையில தான் 2000 மினி கிளினிக்கை உருவாக்கி தந்த பெருமைக்கு சொந்தக்காரர் மாண்புமிகு அண்ணன் edapadiyar. நாட்டு மக்கள் பெருமையோடு சொல்றாங்க. பணம் இல்லாம டாக்டர் வீட்டுல போய் பார்ப்பாங்க. போய் டாக்டர் வீட்டுக்கு போறதை போய் மிச்சப்படுத்தி அந்த சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்துல 3 பகுதியை டாக்டர் வீட்டுக்கே செலவு பண்ணணும். அதையெல்லாம் மாற்றி அந்த ஏழை எளிய மக்களுடைய வறுமையை போக்கக்கூடிய சூழல்ல இந்த 2000 மினி கிளினிக் கொண்டு வந்தார். இன்னைக்கு என்ன செய்றீங்க? இந்த ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சிட்டீங்க? உங்க திட்டங்கள் தான் என்ன? நீங்க ஒரு அமைச்சர், இந்த மாவட்டத்துடைய அமைச்சர், இன்னைக்கு நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுக்கின்றேன். இன்னைக்கு அமைச்சரா இருக்கிறார். நாவடக்கம் தேவை உனக்கு, நாவடக்கம் தேவை. நாவடக்கம் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய 2 கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டன் நீங்க தெருவுல வந்து என்ன பண்ணுவான்னு தெரியாது. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், எங்கள் இதய தெய்வம், எங்கள் இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவை பற்றி இன்னைக்கு கேவலமாக பேசியிருக்கிறார். அதை கேவலமாக பேசியிருக்கக்கூடிய அந்த அமைச்சரை பற்றி நான் கேட்கின்றேன், நீ உத்தமனா? நீ சொல்லுங்க, நீ உத்தமனா சொல்லுங்க. எங்க அம்மா பத்தி எப்படிப்பட்ட ஒரு தலைவர், இன்றைக்கு தமிழகத்தில் 5 முறை முதலமைச்சராக இருந்தவர், தமிழ்நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர், ஒரு மிகப்பெரிய இயக்கத்துடைய தலைவர், 5 முறை முதலமைச்சராக இருந்தவர், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய அரசியல் வாரிசாக திகழ்ந்தவர், எத்தனையோ திட்டங்களால் அவர் செய்திருக்கின்ற சாதனைகளால் இன்றைக்கு இதே தெய்வமாக தாய்மார்களால் போற்றக்கூடிய தலைவியை பற்றி இன்றைக்கு இழிவாக பேசுகிறார் என்று சொன்னால் எந்த தொண்டனும் நாங்கள் பொறுத்துக் கொள்ள தயாராக இல்லை. நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் எங்களது இதய புரட்சி தலைவி அம்மாவை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதியும் கிடையாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இந்த இயக்கம் என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் என்று சொன்னால் மக்களுக்காக உழைத்த இயக்கம், மக்களுடைய நலனுக்காக பல திட்டங்கள் கொடுத்த இயக்கம். ஆனால் இன்றைக்கு ஆளுகின்ற இந்த விடியாத அரசு இந்த மாநகராட்சியை உருவாக்கினால் மட்டும் போதாது, அந்த மாநகராட்சியில இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தருவது இந்த அரசுடைய கடமை. அந்த அரசுடைய கடமையிலிருந்து நீங்க தவற விட்டுட்டீங்க. அதை தவற விட்டதுனால தான் ஒரு பிரதான எதிர்கட்சி தமிழகத்தில் இன்றைக்கு பிரதான எதிர்கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒப்பற்ற தலைவர் தான் மாண்புமிகு அண்ணன் edapadiyar. அவர் தான் இன்றைக்கு பிரதான எதிர்கட்சியுடைய தலைவராக இருக்கின்றார். இன்றைக்கு எங்களது எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் கூட, எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட மக்களுக்காக இன்றைக்கு சாலையில் நின்று நாங்கள் போராடுகிறோம் என்று சொன்னால் இது அதிமுக நாங்கள் போராடல, அதிமுக தொண்டனுக்காக நாங்கள் போராடவில்லை, நாட்டு மக்களுக்காக, இந்த பகுதியில வசிக்கக்கூடிய, இந்த மாநகராட்சி பகுதியில் வசிக்கக்கூடிய இந்த மக்களுக்காகத்தான் அடிப்படை தேவை செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இதில் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆக ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஆட்சியில் இருக்கின்ற பொழுது மக்களுக்கான திட்டங்கள், ஆட்சியில் இல்லை என்று சொன்னால் யார் ஆட்சி செய்தாலும் மக்களுக்கு தேவையான அடிப்படை பிரச்சனைகளை செய்து தர வேண்டும் என்பதை வலியுறுத்துவதே இந்த இயக்கத்துடைய கொள்கை கட்டுப்பாடு. அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஏதோ ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மக்களை பற்றி நான் இதை செஞ்சேன் இதை செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய மக்களுக்கான எந்த திட்டங்களையும் கொடுக்கதா இல்லை. அவங்க சொல்லிக்கலாம், நீங்க 40 நாடாளுமன்ற தொகுதியில நாங்க ஜெயிச்சிட்டோம், நீ மார்த்தட்டி கொள்ளலாம். ஒன்றை மட்டும் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2014 இந்தியாவிலேயே மிகப்பெரிய இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேர் இயக்கத்தை 39க்கு 39 இடங்களை வெற்றி பெற்று வரலாறு படைத்த தலைவி, தங்க தலைவி, புரட்சி தலைவி அம்மா. மீண்டும் இந்த இயக்கத்துக்கு சோதனைகள் வரும். அந்த சோதனைகள் நிச்சயமாக அது தொடர்ச்சியாக இருக்காது, அது நிரந்தரம் இல்லை. இந்த இயக்கம் என்பது சோதனை எல்லாம் கடந்து வரலாறு படைத்த இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மீண்டும் தமிழகத்தில் 2026 மீண்டும் இதய இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய நல் அரசு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில நிச்சயமாக அமைந்தே தீரும் தீரும் என்பதை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் வந்திருக்கக்கூடிய இன்னைக்கு காவல்துறை கூட உளவுத்துறை வந்திருப்பீங்க, மாநகராட்சி அதிகாரம் வந்திருப்பீங்க. எந்த காரணத்திற்காக எந்த நோக்கத்திற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதோ மக்களுக்கான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் உள்வாங்கி நிச்சயமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய காரணத்தை அறிந்து அந்த தேவையை மக்களுக்கு நிறைவேற்றப்பட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.